பந்தள அரண்மனையின் பட்டு மெத்தையோ, பாவையர் பாவலர்கள் பாடும் சங்கீதமோ, பொற்கிண்ண பாலமுதம் உண்ட மயக்கமோ, பொற்கிண்ண பாலமுதம் உண்ட மயக்கமோ, சுவாமி என் குரல் கேட்கலையா, கதரும் என் குரல் கேட்கலையா. கண்மலர்வாய் தேவா கண்மலர்வாய், கண்மலர்வாய் தேவா கண்மலர்வாய். பம்பையின் போஜனம் புசித்தாயோ, கடும் தாவளங்கள் தாண்டி களைத்தாயோ, பேட்டை துள்ளி ஆடி கழித்தாயோ, பேட்டை துள்ளி ஆடி கழித்தாயோ, சுவாமி என் குரல் கேட்கலையா, கதரும் என் குரல் கேட்கலையா. கண்மலர்வாய் தேவா கண்மலர்வாய், கண்மலர்வாய் தேவா கண்மலர்வாய். நிர்மலனே நிஷ்டையில் இருந்தாயோ, நெய்யினிலே தேகம் மறைத்தாயோ, அபயம் அபயம் என்று அடிமையுன்னை அழைத்தேன் ஐயப்பா, அபயம் அபயம் என்று அடிமையுன்னை அழைத்தேன் சுவாமி என் குரல் கேட்கலையா, கதரும் என் குரல் கேட்கலையா. கண்மலர்வாய் தேவா கண்மலர்வாய், கண்மலர்வாய் தேவா கண்மலர்வாய். சுவாமி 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 சுவாமி.